அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான வழிபாடாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்டு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயமாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வழிபடும்போது பூஜையில் எரியக்கூடிய அந்த தீபத்தின் ஜோதியில் இறைவன் இருப்பதா ஐதீகம் சொல்கிறாங்க. தீபம் ஏற்றும் இல்லங்களில் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் என்பது பக்தர்களிடையே இருக்கக்கூடிய நம்பிக்கையாக இருக்கு. தீபத்தில் நாம் ஊற்றக்கூடிய எண்ணெய் மற்றும் திரி ரெண்டுமே மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இதில் திரியானது எரிந்து கருகினா நம்ம வீட்டில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது. சாஸ்திரங்கள் மூலமாகவும் சொல்லப்படுது. அதாவது தீபத்திரி கருகி எரிந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு மகிமைகள் இருக்கிறது. ஒவ்வொரு எண்ணெய் ஊற்றி ஏற்றக்கூடிய தீபத்திற்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக திரியில கூட நிறைய வகையான திரிகளை சொல்லுவாங்க. அதாவது வெள்ளை நிற திரி, தாமரை தண்டு திரி, சிவப்பு நிற திரி அப்படின்னு நிறைய திரிகள் சொல்லி நம்ம ஏற்றுவதை பார்த்துருப்போம். குறிப்பாக சிகப்பு நிறத்தில் திரி ஏற்றுவதால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். சிவப்பு நிறத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றலாமா? அப்படி ஏற்றுவதால் என்னெல்லாம் பலன்கள் அல்லது ஏற்றக்கூடாதா? இது போன்ற நிறைய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் விளக்கேற்றணுமா அப்படிங்கிறது கிடையாது. எல்லா நாட்களுமே விளக்கு ஏற்றி வழிபடுவதற்கு உகந்ததாக தான் அமையுது. தினசரியும் விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்றினால் மனம் அமைதி அடையும், வீடே மங்களகரமானதாக இருக்கும். விளக்கேற்றுவதன் மூலமாக பல நன்மைகள் பெற முடியும். இழந்த சொத்துக்களும் செல்வங்களும் கூட மீட்கப்படலாம் அப்படின்னு ஜோதிடர்கள் மூலமாக சொல்லப்படுது. பஞ்சமி திதியில பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றி 5 முகம் ஏற்றி வடக்கு பக்கம் பார்த்து தீபம் ஏற்றி வந்தால் எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும், துன்பங்கள் நீங்கும், வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிகச்சிறந்த பலன் தரும் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே மிக சிறப்பான திருப்பணியாக செய்து வந்திருக்காங்க. எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா உயர்வான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு கார்த்திகை மாதத்தில் கோவில்களில் தீபம் ஏற்றி வைப்பதும், நம்ம வீடுகளில் 2 வேளையும் தீபம் ஏற்றி வைப்பதும் எல்லா மங்களங்களையும் தந்து ஒளிமயமாக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
தொடர்ந்து 27 பஞ்சமிகள் மாலை வேளையில் சிவனுடைய சன்னதியில் சிகப்பு நிற திரி கொண்டு மண் அகலில் இழுப்ப எண்ணெய் தீபம் 9 ஏற்றி மனமுருகி வேண்டி வர பரிகாரம் முடிவதற்குள்ள பலன்கள் கை மேலே கிடைக்கும் அப்படின்னும், இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நாள் அசைவம், முட்டை உட்பட அனைத்துமே தவிர்க்க வேண்டியது சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிவப்பு நிற திரிக்கு இவ்வளவு பெரிய ஒரு நன்மை நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயும், மகாலட்சுமிக்கு பசு நெய்யும், குலதெய்வத்திற்கு வேம்பு, இழுப்பை, பசுனை கலந்த எண்ணெய், பைரவருக்கு நல்லெண்ணெய், அம்மனுக்கு விளக்கெண்ணெய், வேம்பு, தேங்காய், இழுப்பை, பசுனை சேர்ந்த 5 கூட்டு எண்ணெய் அப்படின்னு நாம் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். பெருமாள், சிவன், முருகன் பிற தெய்வங்களுக்கு ஒளி வடிவிலான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்வை பிரகாசிக்க செய்யும் அப்படின்னு சொல்லும் அளவிற்கு இது மாபெரும் சிறப்பை தரக்கூடிய ஒரு வழிபாடாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். இதில் குறிப்பிட்டு இந்த நிற திரி, இது போன்ற திரி போட்டால் இந்த பலன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த வகையில் பஞ்சு திரி பொதுவாகவே பருத்தியினால் திரித்து எடுக்கப்படக்கூடிய திரி திருவிளக்குகளுக்கு தீப திரியாக பயன்படுத்தப்படுவதை நாம் பார்த்துருப்போம். இது தெய்வ குற்றம், பிதுர்களால் ஏற்பட்ட சாபம், வம்சாவளி பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமையுது. எனவே இந்த திரியால் விளக்கேற்றுவது மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கும். இதே போல வெள்ளை துணி திரி, வெள்ளை துணியாக எடுத்து அதை திரியாக திரித்து பயன்படுத்துவதால பலவிதமான உத்தமமான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதிலும் குறிப்பிட்டு வெள்ளை துணியை பன்னீரில் நனைய வைத்து பின் அதனை காய வைத்து திரியாக திரித்து வைத்து கொண்டு பயன்படுத்துவது மேலும் நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையுது. அடுத்ததாக சிவப்பு வர்ண துணி திரி. சிவப்பு துணியினால் திரிக்கப்பட்ட திரியானது விளக்கரிக்க தீப தரிசன வழிபாடு செய்ய பயன்படுத்தப்பட்டா திருமண தடைகள் நீங்கும் அப்படின்னும், மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பேறு கிடைக்கும் என்பதும் சொல்லப்படுது. அதாவது சிவப்பு நிற துணி திரிக்கு இவ்வளவு பெரிய மகிமை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் மஞ்சள் துணியாலான திரி, இந்த துணியாலான திரிக்கு தனி மகத்துவம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். எதிலுமே வெற்றி பெற விரும்பக்கூடிய அன்பர்கள் பயன்படுத்தக்கூடியதா இந்த திரி அமையுது. தேவியினுடைய பூரண அருள் நமக்கு கிடைக்க இந்த திரி பயன்படுத்தப்படுது. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய வியாதிகள் தீரவும், செய்வினைகள் நீங்கவும், காற்று சேட்டைகள் நீங்கி நலம் பெறவும், எதிரி பயம் நீங்கவும், தம்பதிகள் ஒற்றுமை ஓங்கவும் இது மிகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு திரி அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் அடுத்ததாக வாழைத்தண்டு திரி, அதாவது வாழைத்தண்டு நாரில் தயாரிக்கப்படக்கூடிய திரி. இந்த வாழைத்தண்டினை நன்கு காய வைத்து அடித்து பஞ்சு போலாக்கி பின்பு அதனை திரியாக எடுத்து விளக்கேற்ற பயன்படுத்தலாம். இது முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம், தெய்வ காரியங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு மற்றும் மனசாந்தி, குடும்ப அமைதி, குழந்தை பேறு ஆகியவற்றை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையுது. இதே போல அடுத்ததாக வெள்ளெருக்கந்திரி, அதாவது வெள்ளெருக்கம் பட்டையை ஊற வைத்து பிறகு காய வைத்து அடித்து நாராக மாற்றி திரியாக திரித்து விளக்கில் பயன்படுத்தினால் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் துர் ஆவிகளால் பாதிக்கப்பட்டவர்களை இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு பிள்ளைகளின் நல வாழ்வு நீடிக்க வேண்டும் என்பதற்காகவும் இது போன்ற திரிகளில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இப்படி திரியினால நிறைய பலன்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. மேலும் பஞ்சுத்திரி அப்படிங்கிறது மங்களங்கள் பெருக்குவதற்காக பஞ்சுத்திரி பயன்படுத்தப்படுது. வாழைத்தண்டு திரி புத்திர பாக்கியம், பட்டு நூல் திரி எல்லா விதமான சுபங்களும் நடப்பதற்காக பயன்படுத்தப்படுது. ஆமணக்கு எண்ணெய் தீபம், இது அனைத்து செல்வங்களையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் இழுப்பெண்ணெய் தீபம் தேக ஆரோக்கியமும் செல்வமும் பெறுவதற்கு பயன்படுத்தப்படுது. நல்லெண்ணெய் தீபம் யமபயம் அகலும். தாமரை நூல் தீபம் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். நெய் தீபம் சகல சௌபாகியமும் உண்டாகும். வெண்கல விளக்கு, அதாவது பாவம் அகலும். அகல் விளக்கில் தீபம் ஏற்றினோம் அப்படின்னா சக்தி பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபத்தை பூவினுடைய காம்பினால் அமைக்கலாம், அதாவது வாயினால் ஊதக்கூடாது. தீப சரஸ்வதி என்றும் 3 முறையும், தீப லக்ஷ்மி என்றும் 3 முறையும், தீப துர்கா என்று 3 முறையும், குலதெய்வத்தை நினைத்து 3 முறையும் என தீபத்தை 12 முறை வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி செய்வதால் நம்ம வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது எனவே சொல்லப்படுது. அதே போல் நம்ம வாயினால் ஊதி அமைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். அப்படி வாயால் ஊதி நெருப்பை அணைத்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் தரித்திரம் குடிக்கொள்ளுமா, வாயு பகவானுடைய சாபத்திற்கு ஆளாக நேரிடலாம் என்பதால் இவ்வாறு ஊதி தீபத்தை அணைக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுது. எரியக்கூடிய ஜோதியானது இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுவதால வாயை வைத்து ஊதி அணைக்கக்கூடாது. வாயிலிருந்து தெறிக்கக்கூடிய எச்சில் இறைவனை அவமதிப்பதற்கு சமமாக பார்க்கப்படுது. இதனால தெய்வ குற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்ம முன்னோர்களால சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. தீபத்தில் நாம ஊற்றக்கூடிய எண்ணெய் நல்லெண்ணெய் மற்றும் நெய்யாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு திரிக்கும் இவ்வளவு சாஸ்திரங்கள் முறைகள் சொல்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் முழுமையாக தீர்ந்து போகக்கூடாது. 1.5 மணி நேரத்திற்கு மேலாக தீபத்தை எரிய விடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. எண்ணெய் தீரும் முன்பு தீபத்தை அணைத்து விடணும். அதே போல மீண்டும் தீபம் ஏற்றும் பொழுது வேறு ஒரு புது திரியை பயன்படுத்தணும். திரி நன்றாக இருந்தாலும் அதே திரியை பயன்படுத்தக்கூடாது. வாரம் ஒரு முறை கட்டாயமாக விளக்கை தேய்த்து விட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். எண்ணெய் அதிலேயே இருந்தால் எண்ணெயினுடைய நிறம் பச்சையாக மாறிடும். இப்படி தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பச்சையாக மாறினால் குடும்பத்தில் குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதுபோல காமாட்சி அம்மன் விளக்கை தரையில வைக்கக்கூடாது. விளக்குக்கு அடியில சிறிய தட்டாவது வைத்து பயன்படுத்துவது நல்லது. விளக்குக்கு மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் வைக்காம தீபம் ஏற்றக்கூடாது. வீட்டில் யாராவது தூங்கி கொண்டிருந்தா அந்த சமயத்துல தீபத்தை ஏற்றக்கூடாது. அவர்கள் எழுந்த பிறகுதான் தீபத்தை ஏற்றுவது மிகவும் நல்லது. தெற்கு நோக்கி எப்போதுமே தீபத்தை ஏற்றக்கூடாது. மற்ற திசைகளில் தீபம் ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றுவது உத்தமம். இப்படி தீபம் ஏற்றக்கூடிய விஷயத்துல சிறு சிறு குறிப்புகளை நாம கவனமாக பார்த்து நம்ம குடும்பத்துல நாம் தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்து சுபிட்சம் பெற செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மென்மேலும் செல்வமானது வளர்ந்து ஓங்கும் என்பதுதான் நம்பிக்கை. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தீபம் ஏற்றுவதில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா அப்படின்னு தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.